Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி பூஜை Vlog தான் வந்து பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்காக நான் முதல் நாள் ஈவினிங்லேருந்து பூஜை வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து போயிருந்தோம். அங்கேருந்து கொஞ்சம் செண்பகப்பூ வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து அருகம்புல் வந்து பறித்து எடுத்திருக்கோம். இதில் வந்து அருகம்புல்லும் செண்பகப்பூவும் வச்சுட்டு நான் மாலை வந்து கட்ட போகிறேன் விநாயகருக்காக. கொஞ்சமாக அருகம்புல் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு செண்பகப்பூ வச்சுட்டு கட்டலாம். அப்போ வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். க்ரீன் கலர் அருகம்புல்லில் எல்லோ கலர் செண்பகப்பூ வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ இது ஃபுல்லாக வந்து கட்டி முடிச்சாச்சு. இதை வந்து ரெண்டு சைடும் வந்து ஈக்குவலாக வந்து கட் பண்ணி விட்டுறேன். இப்போ விநாயகருக்கு அழகான அருகம்புல் மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக நான் இருபத்தி ஒரு இலைங்க வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். அரச இலை, தாழம்பூ இலை, நுணா இலை, கரிசலாங்கண்ணி, இலந்த இலை, ஜாதி மல்லி இலை, முள்ளரும்பு இலை, மல்லி இலை, அதுக்கப்புறம் அலரி இலை, வில்வம் இலை, வெள்ளை இருக்கும் இலை, ஊமத்தம் பூ இலை, மாதுளை இலை, அத்தி இலை, நாயுருவி, மறிக்கொழுந்து, மாசிப்பத்திரம், மா இலை, அதுக்கப்புறம் வன்னி மரத்து இலை வந்து நாளைக்கு தான் வந்து கிடைக்கும். வாசலில் கட்டுறதுக்கு மா இலை தோரணமும் கட்டிட்டேன். பூஜை ரூமில் இருக்கிற மண்டபத்தில் தான் வந்து விநாயகர் வந்து வைப்பேன். அதுக்காக அங்கே அலங்காரம் பண்ண போகிறேன். சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூ வச்சுட்டேன். மண்டபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மா இலையும் சாமந்தி பூவும் வச்சுட்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். குத்து விளக்குக்கும் வந்து சாமந்தி பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். நாளைக்கு காலையிலே வந்து இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணுறதுக்கு டைம் வந்து இருக்காது. சமைக்கணும், அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்து ரெடி பண்ணணும், பிள்ளையார் போய் வாங்கிட்டு வரணும். அதனால வந்து நான் இன்றைக்கே வந்து இந்த டெக்கரேஷன் ஒர்க்லாம் வந்து முடிச்சிட்டேன். சாமந்தி பூலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து குங்குமம் வந்து வச்சுருக்கேன். அதனால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இது வந்து வெள்ளை எருக்கம் பூ, இது வந்து கிடச்சிது. இதுலேருந்து இப்போ மாலை வந்து கட்டி வைக்க போகிறேன். இதுலேருந்து ஒவ்வொரு பூவாக வந்து எடுத்துகிட்டு ஊசி நூல் வச்சுட்டு மாலை போல் வந்து கட்டிட போகிறேன். இப்போ வெள்ளை இருக்கும் மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முதல் நாளே வந்து கிச்சனில் வந்து என்ன ஒர்க்லாம் வந்து பண்ணலான்னு பார்க்கலாம். நைட்டே வந்து நான் கிச்சன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ்லாம் தொடச்சிட்டு மாக்கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டேன். அடுத்தது நாளை காலையில் சமைக்கிறதுக்காக தேவையானதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். இன்றைக்கி மாவு வந்து அரைச்சி வச்சுட்டேன். நாளைக்கு தேவையான மாவு மட்டும் வச்சுட்டு மீதியை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது கொஞ்சம் புளிக்கணும். அடுத்தது குக்கர் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். முதல் வேலையை வந்து காலையில் குக்கர் தான் வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து கடலைப்பருப்பு வந்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து காலையில் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும் வடைக்காக. இது வந்து பச்சை பயிறு பாயாசத்துக்காக வேக வைக்கணும். அதுவும் வந்து டைரெக்டாக வந்து ஸ்டவ்வில் வச்சிடுவேன். அதுக்கான பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை பலாக்கொட்டை வந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருக்கேன் சுண்டல் செய்கிறதுக்காக. இந்த பாத்திரத்தில் வந்து சாம்பாருக்காக பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து செட்டாக வந்து ஒரே டைம்லேயே குக்கரில் காலையில் வச்சிடலாம். அதுக்கேற்ற போல் பாத்திரம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கிச்சன் ஒர்க் வந்து முடிஞ்சுது. அடுத்த நாள் காலையில் வந்து பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாள் வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். கிச்சன்லேயும் வேலை பார்க்கணும், அதே சமயத்தில் பூஜை வேலையும் வந்து பார்க்கணும். இன்றைக்கி மாடி தோட்டத்துலேருந்து தக்காளியும் கத்திரிக்காயும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வாசல் தெளித்து சிம்பிளாக ஒரு கோலம் வந்து போட்டுட்டேன். காலையிலேயே கொஞ்சம் வத்தி வந்து ஏற்றி வைக்கலாம், வாசனையாக இருக்கும்.
மார்னிங் இப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. இப்போ நம்ம கிச்சன் வேலையை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பிளான்னா, கிச்சனில் ஃபஸ்ட்டு வந்து சமையல் வேலையெல்லாம் வந்து முடிச்சிட போகிறேன். அதுக்கப்புறமா வந்து பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வந்து பூஜை ஒர்க்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா கொழுக்கட்டையெல்லாம் வந்துட்டு செய்யணும். நேற்றுக்கே இதெல்லாம் வந்து எடுத்து வச்சதுனால இன்றைக்கி வை குக்கர் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சுட்டேன். அதிலே வந்து பருப்பு, சுண்டல், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டவ்வில் வந்து பாசிப்பயிறு வந்து வேக வச்சுருக்கேன். பாயாசத்துக்காக பால் வந்து காய்ச்சிட்டு இருக்கேன். இங்கே வடைக்காக கடலைப்பருப்பு ஊறிட்டு இருக்குது. இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளே தேவையானதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிடலாம். தக்காளி சட்னிக்காக தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். வடைக்காக வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்குக்காக வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சுருக்கேன். சாம்பாருக்காக கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து உடச்சி வச்சுட்டேன். இப்போ அடுத்தது ஒரு ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. பச்சை பயிறு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து வெல்லம் வந்து அதில் சேர்த்துட்டேன். இந்த ஸ்டவ்வில் உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆகுது. இப்போ கிச்சனில் என்ன ஒர்க்கெலாம் வந்து முடிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். குக்கரில் இட்லி வந்து வேக வச்சுருக்கேன். மற்ற சமையல்லாம் வந்து முடிஞ்சுது. கொழுக்கட்டை மட்டும்தான் வந்து செய்யணும். கொழுக்கட்டைக்காக தேங்காய் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சுண்டல் வந்து ரெடி பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் வந்து ரெடி பண்ணிட்டேன். பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. இது தக்காளி சட்னி. தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொழுக்கட்டை மட்டும் செய்யணும். வடைக்கும் மாவு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வெளியில் வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சுட்டேன். மாயிலை தோரணமும் கட்டியாச்சு. இப்போ பிள்ளையார் வந்து வாங்கிறதுக்காக வெளியில் போகணும். அதுக்கு முன்னால் வந்து வாசல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
பிள்ளையார் வாங்குறதுக்காக மனையை வந்து மஞ்சள் தடவிட்டு கோலம் போட்டு வச்சுட்டேன். ஆலம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பிள்ளையார் வாங்க போயாச்சு. ரெண்டு விதமான பிள்ளையார் வந்து இங்கே கிடைக்கும். ஒன்று வந்து அச்சு பிள்ளையார், இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை பிள்ளையார். இதுதான் வந்து இப்போ நாங்கள் வாங்க போகிறோம். பிள்ளையார் செலக்ட் பண்ணி வாங்கியாச்சு. கொண்டு போன மனையில் பிள்ளையார் வச்சு செட் பண்ணிட்டாங்க. இப்போ பிள்ளையார் வீட்டு வாசலுக்கு வந்தாச்சு. ஆலங்கரைச்சிட்டு பிள்ளையாரை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கலாம். இப்போ பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜை பண்ணலாம். களிமண் பிள்ளையாருன்றதுனால வந்து நல்லெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் பிள்ளையாருக்கு ஃபுல்லாக தடவிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் சந்தனம், பன்னீர், தேன், பால், தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சொம்பு வந்து பார்த்திங்கன்னா புதுசு. இது வந்து அம்மா வந்து கொடுத்தாங்க, காசிலேருந்து யாரோ வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. இது அபிஷேகத்துக்காக இன்னையிலேருந்து யூஸ் பண்ண போகிறேன். பூஜையில் இருக்கிற மற்ற பிள்ளையாரையும் வந்து வச்சுட்டு அபிஷேகம் வந்து பண்ண போகிறேன். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் களிமண் பிள்ளையாருக்கு நல்லெண்ணெய் வந்து தடவிக்கலாம். இப்போ அபிஷேகம் முடிஞ்சாச்சு. அலங்காரம் மட்டும்தான் செய்யணும். அதுக்கு முன்னால் கிச்சன் ஒர்க் வந்து முடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ கிச்சனில் வந்து ராகி கொழுக்கட்டை வந்து புடி கொழுக்கட்டையாக செஞ்சுருக்கேன். பூர்ண கொழுக்கட்டைக்கு அரிசி மாவில் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா எள் வெல்லம் வந்து போட்டுட்டு அரைச்சிட்டு ஒரு கொழுக்கட்டை வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வடை வந்து சுட்டாச்சு. இப்போ பாயாசம், பொரியல், சுண்டல், சாம்பார் எல்லாம் ரெடியாக இருக்குது. அடுத்தது பூஜைக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணலாம். அன்னாச்சி பழம், சீத்தாப்பழம், விளாம்பழம், கொய்யாப்பழம், சாத்துக்குடி, ஆப்பிள், எலுமிச்சை பழம் இதெல்லாம் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாழைப்பழம், தேங்காய், இலந்த பழம், திராட்சை பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அவுள் பொரி, கடலை, வெல்லம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து வேர்க்கடலை, கம்பு, சோளம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அர்ச்சனைக்கு பூ பார்த்திங்கன்னா பாரிஜாதம் பூ ஒன்று பூத்திருந்தது, அது வச்சுருக்கேன். செண்பகப்பூ வச்சுருக்கேன். செம்பருத்தி பூ, ரோஜாப்பூ, சாமந்தி பூ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இருபத்தி ஒரு இலை அர்ச்சனைக்கு இதில் வந்து இன்றைக்கி திருநூற்று பத்திரி, வன்னி இலை சேர்த்துருக்கேன். இந்த எல்லா இலையுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த பிளேட்டில் பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணுற பொருளெல்லாம் வச்சுருக்கேன். கொடை வந்து நான் வீட்டிலையே செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் அருகம்புல் மாலை, வில்வ மாலை, பிள்ளையார் துண்டு, எருக்க மாலை, பூநூல், அதுக்கப்புறம் வந்து சாமந்தி ரோஸ் வச்சுட்டு ஒரு மாலை வந்து செஞ்சுருக்கேன். இப்போ அடுத்தது பிள்ளையாருக்கு அலங்காரம் வந்து செய்யலாம். இப்போ பிள்ளையாருக்கு பூநூல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் துண்டு வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் பூ மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் வந்து செஞ்சாச்சு. இந்த சின்ன பிள்ளையார் இந்த வருஷம் வந்து கொலு ஷாப்பிங் அப்போ வாங்கினது. இப்போ செண்பகப்பூ, எருக்கம்பூ, வில்வ மாலை, எருக்க மாலை, சாமந்தி பூ மாலை எல்லாம் போட்டு பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. கொடையும் வந்து வச்சாச்சு. பிள்ளையார் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கார். இப்போ பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து பூஜை ரூமில் வச்சாச்சு. அர்ச்சனை பண்ணிவிட்டு இலை போட்டுட்டு பூஜை வந்து செய்யலாம். இப்போ வாசலில் வந்து விளக்கேற்றிட்டு பூஜை ரூம்லேயும் வந்து விளக்கேற்றிட்டு பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து பிள்ளையாருக்காக நான் வந்து நான் நூற்றி எட்டு போற்றி வந்து வச்சுருக்கேன். அதை வந்துட்டு இந்த இலையை வச்சுட்டு நான் அர்ச்சனை வந்து செய்ய போகிறேன்.
இப்போ அர்ச்சனை பண்ணிவிட்டு இலை போட்டு பிள்ளையாருக்கு பூஜை வந்து செஞ்சு முடிக்க போகிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி. பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சாச்சு. இப்போ அடுத்த நாள் வந்து காலையில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் வந்து கைலாசத்துக்கு அனுப்பணும். காலையிலே வந்து சிம்பிளாக பால் வந்து வச்சுட்டு பூஜை வந்து செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் ஆலம் கரைச்சிட்டு காமிச்சிட்டு பிள்ளையாரை வந்து வீட்டுக்கு கிட்டே இருக்கிற கிணத்துல வந்து கொண்டு போட்டுட்டு வந்துடுவோம். எங்கள் வீட்டு பிள்ளையார் கைலாசத்துக்கு போயிட்டார். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.